Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. வாழை பயிரில் கரெக்டாக ஒரு ஏழு மாதத்துக்கு மேலே எட்டு மாதத்துக்கு மேலே குலை தள்ளும் போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் கட்டை இருக்குது அப்படின்னா ஒரு இரநூறு கட்டை முந்நூறு கட்டை தான் ஒரே டைமுக்கு வருது. இந்த டைமுக்கு பருவத்துக்கு வருது. மற்ற கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அந்த தாறு போட்டு சீப்பு வெளியே வர்றதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கேப் விழுந்துருது. இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வந்து க தாறு முத்தும் போதும் பிரச்சனையாகுது, வெட்டும் போதும் பிரச்சனையாகுது. அப்படி மாட்டும் போது என்ன நடக்குது அப்படின்னா வந்து முதல்ல வெட்டுற ஒரு நானூறு ஐநூறு க கட்டைக்கு வந்து நல்ல ரேட்டு கிடச்சிருது. அடுத்து வர ஒரு ஐநூறு அறநூறு கட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரால் வர்றது ரேட்டு அடிமட்டத்துக்கு மாட்டிக்குது. அதனால் வந்து நிறைய லாஸஸ் வந்து விவசாயிகள் ஃபேஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது, என்ன காரணத்தினால நடக்குது, என்ன சத்துக்கள் பற்றாக்குறையால் இப்படி ஆகுது, இது எப்படி மீக்குவல் பண்ணி வெளியே கொண்டு வரது, ஒரே ஈவனாக சீப்பு ஒரே டைமில் ஈன்றதுக்கு தார் ஒரே டைமில் ஈன்றதுக்கு என்னெல்லாம் வழி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோவில் போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to your welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன். வாழை பயிரில் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா கதலியாக இருக்கட்டும், நேந்திரனாக இருக்கட்டும், பூவனாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து ரஸ்தாலியாக இருக்கட்டும், ஏலரிசியாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழையாக இருக்கட்டும், தாரை சீப்பு ஈன்றது அப்படிங்கிறது ஒரு பெரிய தொல்லையாக இருக்குது நமக்கு. இங்கே நிறைய விவசாயிகள் பார்த்தோம் அப்படின்னா வந்து மழை வந்தால் தான், இப்போ டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து மழை வந்து ஈக்குவலாக மழை இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த ஈன்றது ஈக்குவலாக வருது. இல்லை அப்படின்னா முன்ன பின்ன இருக்குது. பர்டிகுலராக நீங்கள் ஈரோடு மாவட்டங்களில் ஈரோடு, க சத்தியமங்கலம், ப்ளஸ் வந்து தாளவாடி, அன்னூர், இந்த மேட்டுப்பாளையம் ட்ராக்கு இங்கே எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை அந்த பக்கத்தில் தென் வந்து டவுன் சவுத்தில் திருநெல்வேலி மாவட்டங்களில், தூத்துக்குடி மாவட்டங்களில் அந்த இடங்களில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த தார் ஈன்றது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது விவசாயிகளுக்கு. ஸோ அதிகப்படியான கமர்ஷியல் வேல்யூ இருக்கக்கூடிய இந்த நேந்திரன், நாட்டு நேந்திரன், குண்டால் நேந்திரன், ப்ளஸ் பார்த்தீங்கன்னா செவ்வாழை, இந்த மாதிரி கதலி, இந்த அஞ்சு வெரைட்டியில் இது மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்துது. ஏன் அப்படின்னா தார் ஈன்றது வந்து சரியான டைமுக்கு வராததுனால நிறைய மிஸ்மேச்சஸ் நடக்குது. இதோட எஃபெக்ட் கரெக்டாக தார் ஈனும் பொழுது அந்த எப்படி சொல்றதுன்னா சிபி ஈக்குவலாக வந்து மெச்சூர் ஆகும் பொழுது வெட்டும் போது நமக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பற்றி நிறைய விவசாயிகள் சொல்லியிருந்தாங்க. நிறைய குரூப்லையுமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்லையுமே ப்ரீமியம் மெம்பர்ஷிப் குரூப்லையுமே நிறைய விவசாயிகள் வந்து தார் ஈன மாட்டுது அப்படிங்கிறத பற்றி நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அதுக்கு ஒரு ஆன்சர் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ நான் இணைஞ்சிருக்கிறேன். இந்த பிரச்சனைகள் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம், பயாலஜிக்கல் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரியான டைமில் சரியான Nutrients கிடைச்ச போதும் due to the various adverse climate condition, ஒரு திடீர்னு மழை இருக்கும், திடீர்னு காற்றடிக்குது, ஒரு மாதிரி ஊதா காற்று அடிக்கிறது, பகலில் வெயில் ஓவராக இருக்கும், நைட்டில் டெம்பரேச்சர் கூட இருக்கும், இந்த மாதிரி different type of climates, environmental factors வந்து மாறி மாறி அடிக்கிறதுனால பிளான்ட் கம்ஸ் அண்டர் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா அதோட பயாலஜிக்கல் ஃபங்க்ஷனான பூத்தல், காய்த்தல் இந்த பணிகள் வந்து ஹார்மோன் செக்ரிகேஷனில் பர்டிகுலராக இந்த பாஸ்பரஸ் சிந்தசைஸில் பாஸ்போர்ட் சிந்தசைஸில் இந்த மணிச்சத்து சார்ந்த உரங்களை வந்து தாவரங்கள் சிந்தசைஸ் பண்ணுறதுல நிறைய மிஸ்மேச்சஸ் நடக்கிறதுனாலையும் ஆகச்சிறந்த ஸ்ட்ரெஸ்ஸுனாலையும் தான் பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல உங்களுக்கு அந்த த தார் வந்து சரியாக ஈனாமல் போகிறது வந்து பெரிய இஷ்யூவாக இருக்குது. இன்னொரு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா பா அந்த டைமில் வந்து பாஸ்பரஸை தாண்டி வேறு என்ன ரோல் ப்ளே பண்ணுதுன்னா பொட்டாசு. பொட்டாஸ் வந்து பொட்டாசியம் நைட்ரேட்டு, பொட்டாசியம் இது தேர்ட்டின் ஜீரோ ஃபார்ட்டி ஃபைவ்ல கொடுக்குறோம், கேஎன்ஓ த்ரீல கொடுக்குறோம், இல்லை வந்து எஸ்ஓபி சல்பேட்டா பொட்டாஸ் வடிவத்தை கொடுக்குறோம், எம்ஓபி மியூரேட் பொட்டாஸ் வடிவத்தை கொடுக்குறோம். அதை தாண்டி பொட்டாஸ் அப்படிங்கிறது ஒரு தாவரத்தால் ஈஸியாக எடுத்துக்கூடிய வடிவம் அப்படிங்கிறது பொட்டாசியம் ஆக்சைடு அப்படிங்கக்கூடிய வடிவம், கே டூ அப்படின்னு சொல்லுவோம். இந்த பொட்டாசியம் ஆக்சைடு, மெக்னீசியம், கால்சியம் இதெல்லாம் சரியான டைமில், அதனால தான் யூடியூப் சைடில் மூணு அஞ்சு ஏழு ஒம்போதில் கம்பல்சரி வந்து C N plus magnesium plus potash போங்க பொட்டாஸ் போங்க நான் திரும்ப திரும்ப கற்றுக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம். ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய மிஸ்மேச்சஸ் வரும் பொழுதும் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம அதிகமாக ஃபேஸ் பண்ணோம். சரி ஓகேங்க வந்துருச்சு, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழு மாதத்துக்கு மேலே ஒன்று ரெண்டு சீப்பு வந்துருச்சு, ஒரு பதினஞ்சு நாள் பாருங்கள், ஈவனாக வந்ததுன்னா பாருங்கள். அப்படி வரல அப்படிங்கிற பட்சத்தில் ஏக்கராவுக்கு அஞ்சு லிட்டர் பயோகோல்டு. பயோகோல்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், இட்ஸ் ஆகச்சிறந்த ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவர்னு சொல்லி இதில் வந்து எயிட்டி பர்சன்ட் உள்ள இருக்கக்கூடிய கரண்ட் அப்படிங்கிறது சீவீடு தான். அப்போது சீவீடு, சிலிக்கா, எம்என், மற்ற மற்ற ஜிப்பர்லிக் ஆசிடு, மற்ற எல்லா கரண்டும் கலந்துக்கனால சீவீடு வந்து ஆகச்சிறந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃபர்னு சொல்லியிருக்கேன். ஏக்கராக்கு அஞ்சு லிட்டர் பயோகோல்டும், ஏக்கராக்கு ஒரு லிட்டர் வந்து K two O potassium oxide அப்படின்னு கூட ஜேகே ஃபார்ட்டி ஒன் அப்படின்னு கூட மாலிகுல் நிறைய விவசாயிகளுக்கு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் அதை பற்றி தெளிவாக சொல்கிறேன். ஸோ இந்த மாலிகுலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் nitrogen, phosphorus, potash, magnesium oxide வடிவத்தில் மெக்னீசியம் நாலு பர்சன்டேஜ், பொட்டாசியம் நாற்பது பர்சன்டேஜில் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் ஒரு மூணு பர்சன்டேஜ், சல்ஃபர் ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இந்த பொட்டாசியம் ஆக்சைடு வடிவத்தில் கூடிய இந்த ஜேகே ஃபார்ட்டி ஒன் ஏக்கராக்கு ஒரு லிட்டரு, இந்த பயோகோல்டு அஞ்சு லிட்டரு, வாய்ப்பு இருந்தால் கூட வந்து ரெக்ஸோலின் கண்டென்ட், ரெக்ஸோலின் வந்து நம்ம எம்என் எட்டா அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணுவோம் இல்லையா, அதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரெக்ஸோலின் வெளியே எடுத்துக்கிட்டாலும் சரிமானது. அந்த ரெக்ஸோலின் பார்த்தீங்கன்னா ஏக்கராவுக்கு அதிகபட்சம் கால் கிலோ இல்லை மேக்ஸிமம் அரை கிலோ வரைக்குமே போகலாம். அஞ்சு லிட்டர் பயோகோல்டு, ஒரு லிட்டர் ஜேகே ஃபார்ட்டி, இந்த மூணையும் நல்லா ப்ராப்பராக மிக்ஸ் பண்ணி ஒரு இரநூறு லிட்டர் தண்ணியில் கரைச்சிக்கிட்டு ட்ரிப்பில் நீங்கள் ஒரு ரவுண்டு கொடுத்தா போதுமானது. ஈவனாக வந்து அடுத்த ஒரு ட்ரிப்பில் கொடுத்தா ஒரு ஒன் வீக் டு டென் டேஸ்க்குள்ளே அந்த மிஸ்மேச்சஸாக இருக்கக்கூடிய கொலைகள் எல்லாமே ஈவனாக உங்களுக்கு குலதல ஆரம்பிச்சிடும். இது நிறைய இடங்களை நான் ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். லாஸ்ட் டூ டு த்ரீ இயர்ஸாக வந்து வேரியஸ் கிளைமேட்டில், வேரியஸ் ஊரில், வேரியஸ் பட்டங்களில், தைப்படத்தில், மாசி படத்தில், பங்குனி படத்தில், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நட்ட காலங்களில் வேரியஸ் இடங்களில் இதை நான் ட்ரையல் பார்த்துட்டு தான் இன்றைக்கி இந்த வீடியோவே நான் போடுறேன். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி குறைந்து ஒரு முப்பது டு நாற்பது விவசாயிகளுக்கு இந்த மருந்து நான் ஆல்ரெடி கொடுத்து நல்ல ரிசல்ட் பார்த்துட்டேன். அதனால தான் திருப்பி இப்போ வந்து எல்லா விவசாயிகளும் பயன்படட்டும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு வீடியோவாக போடுறேன். ஸோ இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது மிஸ்மேச்சஸாக இருக்கக்கூடிய கொலைகள் தள்ளுறதை வந்து ஈக்குவலாக சரி பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வாழை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், டெஃபினட்டாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நடவு முதல் அறுவடைக்கு தேவையான எல்லா பயிருக்குமான விஷயங்களை W W W dot பச்சை துண்டு டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட் மூலமாகவும் கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சை துண்டு அப்படிங்கிற ஒரு மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக விவசாயம் வழங்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு இருக்கக்கூடிய இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட விவசாயிகளை வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக ஒருங்கிணைச்சு டே பை டே அவங்களுக்கு வந்து தேவையான விஷயங்களை எங்கள் டீம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் யூடியூப் விவசாயியோட விவசாயம் மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கூடிய லிங்கை கிளிக் பண்ணி உள்ள வந்துருங்க. மறக்காமல் வாழை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.